அண்ணா வணக்கம். திருமேனி, கழக இளம் பேச்சாளர், டிஸ்டாக்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன். என்னுடைய முதல் வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்கண்ணா.
குட் திருமேனி, சொல்லுங்க.
அண்ணா, என்னுடைய முதல்
திருமேனி, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா, என்னுடைய முதல் கேள்வி, அண்ணாவுக்கு இருந்தது ஒரு மாபெரும் தமிழ் கனவு, அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தமிழ் கனவு என்ன? உங்களுடைய தொழில் துறையில நீங்க நான் செய்யணும்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய திட்டம்னா அது உங்களுடைய கனவு திட்டம் என்ன? அதே போல இன்னொரு ஒரு சின்ன கோரிக்கையும் கூட, இப்போ செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதமா தொடங்கி 30 நாளும் மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றீங்க. அதைய மாதம் மாதம் இன்னும் ஒரு 15 நாளைக்கு ஒருக்க, 15 நாளைக்கு ஒருக்க ஒரு கருத்தரங்கு மாதிரி இணைய வழியில் நடத்தினா ரொம்ப அருமையா இருக்குங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சுக்கிட்டு உங்களுடைய பதிலுக்காக காத்திருக்கு. நன்றி.
இந்த 30 நாள் நடத்துறதே பெரியது. இந்த வாட்டி வந்து நிறைய நம்ம எப்பவுமே நம்ம அமைச்சர்கள், பெரிய மூத்த உறுப்பினர்கள் அவங்கள வச்சு நடத்திட்டு இருந்தோம். இந்த முறை எல்லாருக்கும் கொடுங்க வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பண்ணிட்டு எல்லாருக்குமே இன்னும் நிறைய பேருக்கு, நம்ம இளம் பேச்சாளர்கள் நிறைய பேர் ரொம்ப அழகா பேசுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி தான் இந்த வாட்டி அந்த முயற்சியில இறங்கியிருக்கோம். நிச்சயமா இறுதி நாள்ல முதலமைச்சரும் நம்ம துணை முதலமைச்சர் எல்லாம் அதுக்குள்ள எப்படியா ஒரு நாள் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். அவங்களும் வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயமா. ஆல்ரெடி ஆஸ்ட் ஆன்லைன் பண்றது நிச்சயமா பண்ணிடலாம். அது வந்து 2-3 நாள் நாங்க, ஐ மீன் 2-3 முறை ட்ரை பண்ணோம். பட் அந்த டைமிங் எல்லாம் இன்னும் செட் ஆகல. But we'll definitely try and do something on those lines. Target பார்த்தீங்கன்னா, என் டார்கெட் எல்லாமே என் தலைவர் கொடுக்குற டார்கெட் தான். அவர் என்ன டார்கெட் கொடுக்குறாரோ அதை போய் செஞ்சுட்டு வர்றதுதான் எங்க வேலை. அவர் கொடுக்குற டார்கெட் இந்த செக்டரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, இந்த செக்டரை நம்ம கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்க செக்டர்ல கோர் ஃபோக்கஸ் இருந்துச்சு. ஏன்னா வந்து இப்போ ஆட்டோ காம்பனன்ட்ஸ், அப்புறமா எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் இப்போ அதே போல நம்ம டெக்ஸ்டைல் செக்டர்ல ஒரு ஃபோக்கஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ டெக்ஸ்டைல்லேயே டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் சைடில் போறதுக்காக தான் நாங்கள் இன்னொரு ஒரு பெரிய பிளான்ட் ஒன்று இப்போ ஒரு எம்ஓயு கூட இதுல சைன் பண்ணோம் தூத்துக்குடியில. ஸோ அது ஒரு மேசிவ் ஸ்டெப். அது நீங்க பாருங்க, வரலாற்றுல நிச்சயமா அது ஒரு பெரிய இதா பேசப்படும். ஏன்னா வந்து அது விஸ்காஸ், ஒரு புதிய டைப் ஆஃப் விஸ்காஸ் அது. ஸோ அது டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸுக்கும் டெக்ஸ்டைல் நம்ம டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். But our focus today is on emerging sector also. புதிய செக்டர் நம்ம எதுல ஸ்ட்ரென்த் இல்லையோ அதையும் வந்து டிக் பண்ணணும். இப்ப எப்படி வந்து தென்காசிக்கும் நாகைக்கும் சிப்காட் இல்லைன்றதுனால அந்த பாக்ஸை டிக் பண்ணுன்றதுக்காக ரெண்டுத்தையுமே அழகா பார்த்து முடிச்சுட்டு இப்ப வெகு விரைவில் அந்த தென்காசிக்கு ஒரு அறிவிப்பும் பண்ண போறோம். ஸோ இப்படி தேடி தேடி டிக் பண்றோம் எல்லா பாக்ஸஸையும். அப்படி வந்து டிக் பண்ண வேண்டிய பாக்ஸா தான் மேரிடைம் செக்டர் இருந்துச்சு. இப்போ நீங்க ப்ளூ எக்கானமி இருந்துச்சு. ப்ளூ எக்கானமி நம்ம இவ்வளோ பெரிய கோஸ்ட், 1076 கிலோமீட்டர் கோஸ்ட், ஆனால் அதை ஒழுங்காவே நம்ம இன்னும் இன்னும் அதிகமாகவே யூஸ் பண்ணணும்னு முதலமைச்சர் ஃபீல் பண்ணார். அதனால அன்னைக்கு அவர் டிஸ்கஷன்ல அவர் வந்து ப்ளூ எக்கானமி சைட்ல என்ன பண்றீங்க, ஷிப் பில்டிங்ல ஏற்கனவே தாத்தா ஒரு முறை இதை அட்டம் பண்ணாரு. கலைஞர் வந்து முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வந்து இதை அட்டம் பண்ணாரு. அட்டம் பண்ணும்போது அப்போ நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆகல, இன்னும் பெருசா பண்ண முடியல அதை. அதனால அதை எப்படியாவது அந்த டார்கெட்டை இவர் டிக் பண்ணணும்னு முதலமைச்சர் முடிவு பண்ணி இறங்கி இன்னைக்கு அடிச்சிருக்கோம். இன்னைக்கு 15,000 கோடி முதலீட்டில் சிஎஸ்எல்லோட இன்னொரு 15,000 கோடி முதலீட்டுல மஜகான் டாக்ஸோட ரெண்டு எம்ஓயூஸ் இன்னைக்கு சைன் பண்ணிருக்கோம் கைடன்ஸ்ல. மேசிவ் இன்புட் ஷிப்பிங், ஷிப் பில்டிங்ன்றது மேசிவ் அலைட் செக்டர் வரும் அங்க. அதுக்கு தேவை ஒரு சின்ன காலனி கட்டுற மாதிரி அது. ஷிப்ல வந்து மேசிவ் ஷிப்ஸ்ல வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே அதுக்குள்ள வரும். எல்லாமே அதுல செய்ய வேண்டியதா இருக்கும். ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டி கட்டுற மாதிரி ஒரு ஷிப் கட்டுறது. ஸோ நிறைய எம்எஸ்எம்இக்கு நிறைய ஒர்க் வரும். அதனாலதான் 55,000 வேலை வாய்ப்புகள் இப்போ தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதியில உருவாக போகுது. இப்படி அதனால இது வந்து one of my focus sector தான் இருந்துச்சு. இன்னும் ரொம்ப நாளா நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது இந்த pharmacy, pharma, sorry, pharmacy, life sciences sector. Life sciences sector வந்து ரொம்ப நாளா நம்ம வந்து அது நடுவில் வந்து கொஞ்ச நாள் நம்ம இவங்க கிட்ட விட்டோம் அதை. பெங்களூர் அண்ட் ஹைதராபாத் வந்து கொஞ்சம் அதை எடுத்துட்டாங்க. அப்போ நம்ம கிட்ட ஆட்சி இல்லாத நேரத்துல, திராவிட மாடல் ஆட்சி இல்லாத நேரத்துல இங்கேருந்து போன ஒரு பல இதுல வந்து இதுவும் ஒண்ணு. அதுல வந்து அந்த we lost out on that அந்த ஒரு 10 இயர்ஸ் அதுல வந்து கொஞ்சம் இது போச்சு. பட் now அதையும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு வரணும். லைஃப் சயின்சஸ்ல பெரிய, சாரி, செமிகண்டக்டர் என்ன பண்றதுன்னு கேட்டாரு. அதனால தான் செமிகண்டக்டர்ல இப்போ ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். செமிகண்டக்டர்ல ஃபேப் சைடு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான நம்ம கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட் இன்சென்டிவ்ஸ்க்கும் அதுக்கு வர வேலை வாய்ப்புக்கும் ரொம்ப பெருசா இருக்காது. பட் ஆனா we need a fab because in the interest of national security. National security இப்போ இன்னைக்கு நம்ம பண்ணிருக்க இந்த ship building national security, core ship building is important south of India. இன்னும் எக்ஸசிவா பண்ணுன்றது நான் வேற டிஸ்கஷன்ல சொல்றேன், ஏன்னா பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட் அது. பட் செமிகண்டக்டர்ஸ்க்கு நாங்க இப்போ எல்லா இடத்துலயும் ஃபேப் வந்து இவங்க நம்மளுக்கு வர வேண்டிய ஃபேப் எல்லாம் அங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இதை பத்தி பேசியிருக்கோம் ஏற்கனவே. நம்ம கிட்ட முதல்ல வந்தாங்க, எல்லாம் பேசினாங்க. பட் டெல்லிக்கு போன அப்புறம் டேக் டைவர்ஷன் ஆயிடுச்சு அது. But it's okay because I know that people will keep coming to Tamil Nadu. But என்னன்னா இப்போ போற ஃபேப் எங்கெல்லாம் ஃபேப்ஸ் போடுறாங்களோ அங்க செமிகண்டக்டர் ஃபேப்ஸ் போடுற இடத்துல டேலண்ட் இல்லை. ஸோ நம்ம கிட்ட தானே டேலண்ட் இருக்கு. அதனால நம்ம ஆளுங்களை நம்ம அந்த செமிகண்டக்டர் ஈகோ சிஸ்டம்ல ஒரு ஃபேப்ல வேலை பண்றதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறதா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒன்று ரெடி பண்றோம். ஒரு இன்ஸ் ஃபேப் ஒன்று போடுறோம் அதுல. ஸோ எப்படி ஒரு ஃபேப்ல ஒர்க் பண்ணா எப்படி ஒர்க் பண்ண முடியும் அப்படின்றத இங்க ஹேண்ட்ஸ் ஆன் ஒர்க் பண்ணி கத்துப்பாங்க. ஹேண்ட்ஸ் ஆன் ஒர்க் பண்ணி கத்துப்பாங்க. அப்போ அந்த டேலண்ட் ஒரு மிகப்பெரிய டேலண்ட் சப்ளை செயின் வந்து தமிழ்நாட்டுல உருவாகும். இது வந்து இந்தியாவுக்கு தேவைப்படுற ஃபேபுக்கும் சரி, உலகம் முழுக்க தேவைப்படுற ஃபேபுக்கும் போகும். அதை தாண்டி நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரென்த் வந்து ஃபேப்லெஸ் சைட்ல தான். ஃபேப்லெஸ் சைடுனா chip design. So chip design சைட்ல போனோம்னா, ஏன்னா நம்ம பிள்ளைங்களாம் விஎல்எஸ்ஐ எல்லாம் மற்ற எல்லா அலைட் சப்ஜெக்ட்ஸ்ல எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இன்ஜினியர்ஸ்க்கு இது நல்லா வரும்ன்றது என்னோட தாட்டு. இதுல என்னன்னா massive jobs, high end jobs, niche jobs, high paying jobs, இது வந்து ரொம்ப நல்லா வரும். அதனால நம்ம ஃபோக்கஸ் அதுல இருக்குன்றது என்னோட தாட். அதனால தான் அதை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சோம். இப்போ வெகு விரைவில் அது நம்ம ஓமார்ல தான், நம்ம ஐஐடிக்கு பக்கத்துல தான் வருது. அங்கதான் போட போறோம். ஒரு நல்ல ஒரு ஈகோ சிஸ்டம் அங்க உருவாகும். இதன் மூலம் இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா இருக்கிற ஃபேப்ஸுக்கு நம்ம பசங்க வேலைக்கு போவாங்க நிச்சயமா.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னொன்னு வந்து ஏஎன்டி இருக்கு. இவங்க எனக்கு கேட்க இதுதான் நான் கேட்காத கேள்வி கேட்காத கேள்வி கேட்டா பதில் சொல்லினே இருப்பாங்க.
உண்மையாலுமே.
விஜய் டாஸ்டர் வந்து இன்னொன்னு வந்து அந்த ஏஎன்டி செக்டர் ஒன்று ஏஎன்டிலயும் நமக்கு பெரிய ஃபோக்கஸ் பண்ணணும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
ஏஎன்டி வந்து எனக்கு இன்னும் அது எனக்கு என்னோட பர்சனல் ஃபேவரட். அதுவும் aerospace and defence. I am space addict. எனக்கு சின்ன வயசுல இருந்து அதுவும் ரொம்ப பிடிக்கும். பட் the thing is, ஏஎன்டில நம்ம ரொம்ப பெருசா கிராக் பண்ண முடியல. ரெண்டே ரெண்டு காரிடார் தான் இருக்கு ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் காரிடார் இந்தியால. ஒன்னு நார்த் சுத்தி யூபியில, இன்னொன்னு நம்மளது இங்க கோயம்புத்தூர் சுத்தி. அதையும் கிராக் பண்ணணுன்றது ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதை சரி பண்றதுக்காக தான் இப்ப போட்டிருக்கோம். அந்த செய்திக்காக தான் இதை சொல்றேன். ஒரு ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று இப்போ சென்னையில் நடக்க போகுது, நம்ம சென்னை ட்ரேட் சென்டர்ல, அக்டோபர் 7, 8, 9. அதனால எல்லாரும் தயவு செஞ்சு அதுக்கு நிச்சயமா வந்துருங்க. அதை பத்தி நிறைய பேசுங்க. அது கொஞ்சம் நம்மளுக்கு ட்ராக்ஷன் எடுக்கணும். ஸோ நீங்க க்ளோசர் டு the event, அது முக்கியமான கோரிக்கைக்காக அதுக்காக தான் அதையும் சொல்றேன். நீங்க எல்லாரும் அதை பத்தி பேசுங்க. நம்ம ஊருக்கு ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் சைட்ல செக்டர்ல இன்னும் பெருசா ஒரு பூஸ்ட் கொடுக்கணும்னு பாக்குறோம். இன்ஃபேக்ட் அந்த கோயம்புத்தூர் கோவை சைட்ல இருக்கிற ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணணும், சென்னை சைடு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணணும். அதை தாண்டி குலசேகரப்பட்டினத்துல ஒரு பெரிய பெரிய ஒரு another second space port is coming, உங்களுக்கு தெரியும். அங்க வந்து இந்த ராக்கெட் ஃபியூவலுக்கும் ராக்கெட் ஃபியூல் சைட்ல நிறைய பேசிட்டு இருக்கோம். கிரையோஜெனிக் சைட்ல நிறைய பேசிட்டு இருக்கோம். ஸோ இப்படி அந்த ஈகோ சிஸ்டம் வளரணும். கீ வைங்க, சத்தம் போட்டுனே இருக்கு. ஸோ அதுதான். Yeah, so there's lots more, but அது இப்போ சொல்ல முடியாது, பார்த்துக்கலாம். சொல்லுங்க.
அண்ணா மிக்க நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணாவினுடைய மாபெரும் தமிழ் கனவு ஒரு தொகுப்புனா நீங்க சொல்றதையெல்லாம் ரெண்டு தொகுப்பு மூணு தொகுப்புக்கு மேல போடலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ம்.